Ahmedabad விமான விபத்தில் 241 பேர் பலியாகினர், ஒருவர் உயிர் பிழைத்தார் என்று ஏர் இந்தியா அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. 242 பேரை ஏற்றிச் சென்ற ஏர் இந்தியா போயிங் 787-8 ட்ரீம்லைனர் நேற்று பிற்பகல் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட உடனேயே விபத்துக்குள்ளானது. இது இந்தியாவில் இதுவரை நடந்த மிக மோசமான விமான போக்குவரத்து விபத்துகளில் ஒன்றாகும் என்று கருதப்படுகிறது. லண்டனுக்கு புறப்பட்ட இந்த விமானத்தில் 232 பயணிகளும் 10 பணியாளர்களும் இருந்தனர். விபத்தின் பின்னர் 111A என்ற இருக்கை எண்ணில் பயணித்த பிரித்தானிய குடியுரிமை கொண்ட இந்தியர் ஒருவர் உயிர் தப்பியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 12:41 மணிக்கு தமது எக்ஸ் பதிவில் இந்த விபத்தில் 241 பேர் இறந்ததை ஏர் இந்தியா உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதன்படி 2025 ஜூன் 12ஆம் தேதி அன்று அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி இயக்கப்பட்ட A1 171 விமானம் விபத்தில் சிக்கியதை ஏர் இந்தியா உறுதிப்படுத்துகிறது. 12 வயதுடைய போயிங் 787-8 விமானம் 230 பயணிகள் மற்றும் 12 பணியாளர்களுடன் மதியம் 1:38க்கு அகமதாபாத்திலிருந்து புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானது. விமானத்தில் இருந்த 242 பேரில் 241 பேர் உயிரிழந்துள்ளனர். உயிர் பிழைத்த ஒரே நபர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பயணிகளில் 169 இந்தியர்கள், 53 பிரித்தானியர்கள், 7 போர்த்துகல் நாட்டவர்கள் மற்றும் ஒரு கனடியர் அடங்குவார். உயிர் பிழைத்தவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டிஷ் நாட்டவர் என்று விமான நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்தியாவின் கேரள கடலில் தீயினால் சிக்கி வெடித்துச் சிதறும் சிங்கப்பூர் கப்பல் கடலில் மூழ்குவதை தடுக்கும் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கடற்படைக்கு சொந்தமான அவசரகால சேவை கப்பலான ஓல்டு லில்லி இந்த பணியில் ஈடுபட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் கூறுகின்றன. இலங்கையின் கொழும்பிலிருந்து மகாராஷ்டிராவின் மும்பைக்கு வாங்ஹை 506 என்ற இந்த சரக்கு கப்பல் அண்மையில் பயணித்தது. சிங்கப்பூருக்கு சொந்தமான இந்த கப்பலில் 150க்கும் மேற்பட்ட கொள்கலன்களில் பலவிதமான ரசாயன பொருட்கள் அடங்கியுள்ளன. இந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி கேரள கடற்பகுதியான கண்ணூர் அலிகால் துறைமுகத்திலிருந்து 44 கடல் மைல் தொலைவில் பயணித்த போது இந்த கப்பலில் இருந்த கொள்கலன் ஒன்றில் தீப்பிடித்தது. பின்னர் அந்த தீ கப்பல் முழுவதும் பரவியது. இதனால் கப்பலின் தலைவர் உள்ளிட்ட 22 பேரும் கடலில் குதித்தனர். எனினும் அவர்களில் 18 பேர் மீட்கப்பட்டு கர்நாடகாவின் மங்களூரு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. கடலில் மூழ்கி மாயமான 4 பேரை தேடும் பணி தொடர்ந்தும் இடம்பெறுகிறது. இந்த நிலையில் கப்பலில் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் இரவு பகலாக கடலோர காவல்படையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.